சரவணன் திரும்ப திரும்ப மயிலுக்கிட்ட ஆதார் கார்டை கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. கோமதி கூட என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பிட போற நேரத்துல அதெல்லாம் எதுக்குடா, எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உடனே செந்திலு, நாங்க கிளம்புறோம் மீனா, வா மீனா போலாம் அப்படின்னு சொல்வாரு. கோமதியும் என்னடா திடுதிப்புன்னு கிளம்புறேன்னு சொல்ற, இன்னும் தீபாவளியே முடியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. செந்திலு தீபாவளிக்குன்னு வந்தாச்சு, வெடி வெடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சது, இனி என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாரு. மீனா நைஸா கோமதி கிட்ட அத்தை சொல்லுங்க சொல்லுங்க அப்படிம்பாங்க. கோமதி செந்தில் கிட்ட, ஏண்டா போகிற பாதையெல்லாம் வெடியா வெடிச்சுக்கிட்டு இருப்பாங்கடா, பொம்பளை பிள்ளைய எப்படி கூட்டிட்டு போவ, அதுல இருந்துட்டு நாளைக்கு போகலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தில் அவங்க அம்மா கிட்ட, வெடினா பாதையில வெடிக்கதாம்மா செய்வாங்க, அதெல்லாம் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிடுவேன், நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, நீ விடு கோமதி, அவன் தான் கிளம்புறேன்னு சொல்றான்ல, கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்றவங்கள என்ன செய்ய முடியும்? அதுவும் இல்லாம பெரியவங்க சொன்னா கேட்கணும், கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். பொம்பளை பிள்ளைய பாதுகாப்பாக கூட்டிட்டு போகணும், வேண்டாம் அப்படின்னு சொன்னா கே அந்த பிள்ளை இங்கேயே இருக்கட்டும், அந்த பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. உடனே செந்தில் கோச்சிக்கிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு செந்தில் மட்டும் கிளம்பி போயிடுவாரு. மீனா அங்கேயே தங்கிடுவாங்க. சரி எல்லாரும் சாப்பிட வாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு எழுந்து போவாரு. எல்லாருமே போவாங்க. மயில் மட்டும் அங்க நின்றுகிட்டு இருப்பாங்க. சரவணன் திரும்பவும் ஆதார் கார்டை கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அதுக்குள்ள கோமதி மயிலை கூப்பிட்டுருவாங்க. அதனால உள்ள போயிடுவாங்க. எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரத்தை எல்லாம் ரெண்டு பேரும் எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த டயத்துல சரவணன் ரூம்குள்ள போயிட்டு ஆதார் கார்டை தேடுவாரு. மயிலோட ஆதார் கார்டு, மயிலோட புடவையெல்லாம் வச்சிருக்கிற இடத்துல எங்கேயாவது இருக்குதான்னு பார்ப்பாங்க. அங்க எங்கேயுமே இருக்காது. அதுக்குள்ள மயில் உள்ள வந்துருவாங்க. என்ன மாமா என்ன தேடுறீங்க அப்படின்னு சொன்னதும், உன் ஆதார் கார்டு தான், அது ஏன் கொடுக்க மாட்டேங்கிற, அதுல என்ன மறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு சரவணன். நான் ஒன்றும் மறைக்கலையே, நான் கொடுக்குறேன், நான் தேடி கொடுக்குறேன் மாமா, நான் அப்புறமா தேடி கொடுக்குறேன், இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள நீ தேடி கொடுக்கறதெல்லாம் எனக்கு தெரியாதா, எப்ப பாரு எதையாவது மாத்தி மாத்தி பேசி ஏதாவது நாடகம் ஆடுற, உன் வயசு என்னடி, உன் வயசு என்ன சொல்லு, உன் வயசு என்ன சொல்லு, நீ எப்போ பிறந்த சொல்லு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவம் கோவமாக திட்டிக்கிட்டு இருப்பாரு. அது வெளியில கேட்கும். அதனால கோமதியும் பாண்டியனும் அங்கே வந்து கதவை தட்டுவாங்க. கோமதி வந்து கதவை தட்டினதும் சரவணன் கூட ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அதுக்குள்ள மயில் ஒரு பிளான் பண்ணிட்டு வேகமா கதவை திறந்து, நான் அன்னைக்கே சொன்னேன்ல அத்தை, என்னை எங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்க, இவர் ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, குழந்தை இல்லாம போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி என்கிட்ட சண்டை போடுறாரு அப்படின்னு அதே ரீசனை திரும்பவும் சொல்லி அழுவாங்க. அதனால பாண்டியனும் கோமதியும் சரவணனை கூப்பிட்டு திட்டுவாங்க. அட்வைஸ் பண்ணிட்டு உள்ள அனுப்பிச்சு விட்டுருவாங்க ரெண்டு பேரையுமே. பாண்டியனும் கோமதியும் அவங்க ரூம்ல உட்காந்து சரவணனையும் மயிலையும் நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவாங்க. சரவணன் ஏன் இப்படி மாறினா, நல்லா தானே இருந்தான், எனக்கு ஒன்றும் புரியலையே கோமதி, அவன் இப்படிலாம் பண்ண மாட்டானே, இப்படி பண்றதுக்கு என்ன காரணம்னு தெரியலையே, இப்படி கஷ்டப்படுத்துறானே அந்த பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசுவாங்க. சரி ஒரு நாலஞ்சு நாள் போகட்டும், அதுக்கப்புறம் சரவணன் கிட்ட இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சை விட்டுருவாங்க. அதோட காலையில் மீனா கிச்சனில் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. லஞ்செல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கோமதியும் ராஜியும் கிச்சனுக்குள்ளே வருவாங்க.
என்ன மீனா எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா, லஞ்செல்லாம் பேக் பண்ணி தரேனே நான் அப்படின்னு சொல்லுவாங்க கோமதி. எல்லாம் எடுத்துக்கிட்டேன் அத்தை. குவார்ட்டர்ஸ்க்கு போன உடனேயே சாப்பாடு எங்கன்னு கேட்பாங்க உங்கள் பிள்ளை, அதுதான் அவங்களுக்கும் சேர்த்து லஞ்செல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நீ சாப்பிட்டுட்டு போடி, சாப்பிட்டு முதல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டேன் அத்தை அப்படிம்பாங்க. எப்போ சாப்பிட்ட அப்படின்னா நின்றுக்கிட்டே இங்கேயே சாப்பிட்டேன் அப்படிம்பாங்க. ராஜி அதிரசம் முறுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போங்கக்கா, நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்கே எடுத்துகிட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. மீனா ஒரு பெரிய பேக்கை தூக்கி காட்டுவாங்க, இது நிறைய எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னு. கோமதி நாடியில் கை வச்சுக்கிட்டு நல்ல உஷாரான ஆளு தான் அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்க. ராஜி அக்கா அடுத்து எப்போக்கா வருவீங்க அப்படின்னு கேட்பாங்க. நாளைக்கு காலையில் டிஃபன் டயத்துக்கு டான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி பலகாரம் மட்டும் இல்லை, அரிசி மிளகாப்பொடி என்ன வேணுமோ எடுத்துக்கோ மீனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுக்கத்த, அது தேவையே இல்லை, உங்கள் பிள்ளை எந்திக்க மாட்டார், மூஞ்சியில் வெயில் படுற வரைக்கும் படுத்து தூங்கிட்டு இருப்பாரு, ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டார், என்னால் தனியாலாம் சமைச்சு போட முடியாது, அதனால இதெல்லாம் வேண்டாம் அப்படிம்பாங்க. கோமதி மீனா கிட்ட அப்போ அங்கே சமைக்கிற ஐடியாவே இல்லையாடி அப்படிம்பாங்க. இல்லை அத்தை நான் சமைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. மீனா வெளியில் வந்ததும் ஹாலில் நின்று மூணு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கோமதி கிட்ட என்ன சொல்வாங்கன்னா, அத்தை அவருக்கு தனி குடித்தனம் வெறுப்பாகி கொஞ்ச நாளில் இங்கே வருவார், ஆனால் அப்போ நீங்கள் சும்மா மட்டும் இருந்துடக்கூடாது, நல்லா அவரை வெறுப்பேற்றணும், எவ்வளோ திட்ட முடியுமோ அவ்வளோ திட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மீனா, நீ கவலைப்படாத, நல்லாவே வெறுப்பேற்றுவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் கிளம்பி போயிடுவாங்க. கதிர் அப்போ அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாரு. மீனா ராஜி கிட்ட, ராஜி நீ இப்போ கதிர் கூட போறியா டிராவல்ஸ்க்கு அப்படிம்பாங்க. இல்லை நான் அப்புறமா தான் போவேன்னு சொல்லுவாங்க. அதனால கதிர் என்ன ட்ராப் பண்ணிடுறியா பஸ் ஸ்டாப் வரைக்கும் அப்படின்னு மீனா கதிர்கிட்ட கேட்பாங்க. ஆ ட்ராப் பண்ணுறேன் நீ வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரே பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணிடுவார். அப்புறம் பாண்டியனும் கோமதியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ வெளியில் அவங்க அம்மா கோமதியோட அம்மா நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசணுங்கிறதுக்காக வேண்டி தான் அவங்க நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் சீன் எடுக்கிறது தான் கொஞ்சம் செயற்கையாக இருக்குங்க. கோமதியும் பாண்டியனும் வெளியில் போகிறாங்கன்னு அவங்க அம்மாவுக்கு எப்படி தெரியும்? கோமதி அவங்க அம்மாவை பார்த்த உடனே வண்டியை நிறுத்த சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் இறங்கி அவங்க அம்மா கிட்ட பேசுவாங்க. அவங்க அம்மா பழனிக்கு தனியாக ஏதாவது தொழில் வச்சு கொடுத்தா தானே நல்லது, கதிரும் டிராவல்ஸ் வச்சுருக்கான், சரவணனுக்கும் ஒரு வேலை ஏற்பாடு பண்ணிட்டீங்க, உங்கள் கடையை பார்த்துக்கிறான், செந்திலும் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாப்புல, அதனால பழனிக்கும் ஏதாவது ஒரு தொழில் வச்சு கொடுத்தாதானையா நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பாண்டியன் என்ன சொல்வார்னா, நானும் அதை பற்றி தான் அத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்வார். கோமதியோட அப்பாவே நிறைய சம்பாரித்து வச்சுட்டு போயிருக்காரு, அந்த பைசா எல்லாருக்கும் தானே, பழனிக்கு தனியாக ஒரு கடை வச்சு கொடுக்கலான்ட்டு அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க, அதுதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சதுங்க.